Hi friends, welcome back to A K France channel. இந்த வருஷம் ஃபஸ்ட்டு ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து கவர்மெண்ட் பஸ் ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் சில கொஸ்டின்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். Because அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய எக்ஸ்பிளனேஷன் புரியும். இந்த ticket name ticket métro train R E R. காரில் நீங்கள் acheter பண்ணும்போது கிஷேல ticket métro train ஆர்இஆர்னு சொன்னீங்கன்னா அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. Deux tarifs sont proposés pour répondre à tous les besoins. Plein tarif deux euros cinquante, tarif réduit un euro vingt-cinq. எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு வித tarif இருக்குது, plein tarif, demi தரிஃப்னு. Plein tarif deux euros cinquante, demi tarif அதாவது யாருக்கெல்லாம் droit இருக்குதோ tarif réduit acheter பண்ணுறதுக்கு அவங்க வந்து un euro vingt-cinq தான் dépenser பண்ணுவாங்க. Chaque ticket est valide deux heures après la première validation, c'est-à-dire ஒரு டிக்கெட்டை நம்ம கம்போஸ்டே பண்ணோன்னா அந்த டிக்கெட் டூ ஹவர்ஸ்க்கு வேலிடு. ஸோ டூ ஹவர்ஸ்க்கு அந்த டிக்கெட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த ஜோனில் வேணாலும் நம்ம voyage பண்ணலாம். Ile de Franceல cinq zone இருக்குது. அந்த cinq ஜோனில் நம்ம டூ ஹவர்ஸில் எந்த ஜோனுக்கு வேணாலும் நம்ம voyage பண்ணலாம். Permet des trajets illimités, c'est-à-dire unlimited travel. In case உங்களுக்கு டூ ஹவர்ஸ்க்குள்ளே ட்ராவல் பண்ண முடியல, மோர் தென் டூ ஹவர்ஸ் தேவைப்படுதுன்னா அனதர் டிக்கெட் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நியூ டிக்கெட்டானது அனதர் டூ ஹவர்ஸ்க்கு வேலிடாக இருக்கும். இந்த ticket sans retour au point de départனு mention பண்ணியிருக்கிறாங்க. Very very important point. Sans retour au point de départனா இந்த டிக்கெட் வந்து aller simple, அதாவது போகிறதுக்கு மட்டும் டூ ஹவர்ஸுக்கு trajet illimité utiliser பண்ணலாம். பட் வர்றதுக்கு retourக்கு அனதர் டிக்கெட் நம்ம obligatoirement acheter பண்ணணும். அது ஒரு deux euros cinquante, pareil valable pendant deux heures, trajet illimité aussi. Ce ticket est valable sur toutes les zones d'Île-de-France. ஒரு டிக்கெட்டை யூஸ் பண்ணி Île-de-Franceல இருக்கிற எல்லா ஜோனுக்கும் voyage பண்ண முடியும். பட் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு voyage effectuer பண்ணணும். டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுச்சுன்னா அனதர் டிக்கெட்டு கட்டாயமாக எடுக்கணும். இந்த டிக்கெட் யூஸ் பண்ணி ஏர்போர்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியாது. ஏர்போர்ட் போகணுன்னா அனதர் ஸ்பெஷல் டிக்கெட் ஏர்போர்ட்டுக்குன்னு இருக்குது. ஸோ அந்த டிக்கெட் யூஸ் பண்ணால் தான் நம்ம ஏர்போர்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ண முடியும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.